என்னை பொறுத்த வரைக்கும் ஜனாதிபதி ஆகிறதுக்கு தகுதியான ஆள் சுசந்த தான். ஆனா நான் சத்துரங்கைக்கு தான் ஓட் போடுவேன். ஏன்னா நாங்கெல்லாம் எங்கட தலைவர் யாருக்கு ஓட்டு போடுங்கன்னு கையை காட்டுறாரோ அவருக்கு தான் ஓட்டு போடுவோம்.
என்னை பொறுத்த வரைக்கும் காசோ பொருளோ எனக்கு என்ன சரி நல்லது நடந்தா ஓட்டு போடுவேன்.
உண்மையிலேயே நாடு நல்ல நிலைமையில இருக்குது. பெட்ரோல் போலின், கேஸ் போலின் இதெல்லாம் இல்லாம போயிட்டு தானே.
சரி மச்சான், நீ வெளிநாடு போக தடுமாறிக்கிட்டு இருந்தால விசா விஷயம் என்னாச்சு?
ஓ, விசா விஷயம் எல்லாம் ஓகே. election முடிஞ்சதும் வெளிநாட்டுக்கு போறேன்.
போன தடவைண்டா நாங்கள் சுசந்தைக்கு தான் ஓட்டு போட்டோம். சொன்ன மாதிரியே கிரவுண்டை செஞ்சு தந்தார், வெட்டு போல எல்லாம் டீமுக்கு எடுத்து தந்தார். அப்போ நம்ம டீம் பொடியனுவெல்லாம் சேர்ந்து அவருக்கே போட்டு விட்டோம். நம்ம ஏரியாவில் உள்ள ரோட்டு என்ன நிலைமையில இருக்குதுன்னு எல்லாருக்கும் தெரியும். அதை யாராவது செஞ்சு தாரேன்னு வாக்குறுதி தந்தா அவங்களுக்கு தான் எங்கள் ஏரியா ஓட்டு. இந்த தடவைண்டா நான் ஓட்டு போடுற ஐடியாலேயே இல்லை. நாங்கள் வாக்களிக்கணும்னா அரசியல் வியாபாரிகள் எங்களுக்கு தார சிறிய லாபங்கள், நம்ம ஊருக்கு தாரதா சொல்கிற அபிவிருத்திகள், இதை பற்றி மட்டும்தான் யோசிப்போமா? நாங்கள் செய்கிற வேலை, அந்த வேலைக்கு கிடைக்கிற ஊதியம், அந்த ஊதியத்தை வச்சு வாங்கக்கூடிய பொருட்கள், அந்த பொருட்களோட விலை, நம்ம வாழ்வாதாரம், நம்ம சந்ததிகளோட எதிர்காலம், இதை பற்றியும் யோசிக்கணும்ல. கேஸ் போலின், பெட்ரோல் போலின் இல்லாமல் போன இந்த நாட்டில் பாஸ்போர்ட் போலின் வெளிநாடு செல்றவங்களோட நிலைமை எப்படி இருக்கு?
எளிய மனிதன் எழுதும் விதியிலே புதிய உலகம் தொடங்காதோ.